பாகம் இரண்டு தயிர். முப்பெரும் தேவிகளான மலைமகள், அலைமகள், கலைமகள் மற்றும் தெய்வ யானையின் சிறப்பியல்புகள். மேலும் வள்ளியை நாடிச் சென்று அவளுக்கு தன்னை தந்து கடிமணம் புரிந்து கொண்டது. கடித்துணர் ஒன்றிய முகிற்குழலும் குளிர் கலை பிறை என்றிடு நுதல் திலகம் திகழ் காசு உமையாள் இளம் மாமகனேயே களங்க இந்துவை முனிந்து நன்கு அது கடந்து விஞ்சிய முகம் சிறந்தொளி காலையிலார் விழிமாமருகா பிறை செறி அணி மார்பா கனத்துயர் குன்றையும் இணைத்துள கும்பகலசத்தையும் விஞ்சிய தனத்திசை மங்கை கொள்காதலன் நான் முகநாடமுதே கமழ்ந்த குங்கும நரந்தமும் திமிர்கரும்பெனும் சொலை இயம்பு குஞ்சரி காவலனே குகனே பரனே அமரர்கள் தொழுபாதா. உடுக்கிடையின் பணி அடுக்குடையுங்கன உரைப்பு உயர் மஞ்சுரு பதக்கமுடு அம்பத ஓவிய நூபுர மோதிரமே. உயர்ந்த தன் தொடைகளும் கரங்களில் உறும் பசுந்தொடிகளும் புயங்களில் ஊர் எழில் வாரொடு நாசியிலே மினும் அணி நகையோடே. உலப்பரு இலம்பகமினுக்கிய செந்திரு உருப்பணியும் பல தரித்து அடற்பைந்தினை ஓவலிலாரணே செய்யுமாறு ஒழுங்குறும் புனமிருந்து மஞ்சுளம் உறைந்த கிஞ்சுக நரும் சொல் என்றிட ஓலமதே இடுகானவர் மா மகளேனும் ஒருமானாம். மடக்கொடி முன்தலை விருப்புடன் வந்து அதிவனத்துறை குன்றவர் உருப்பொடு நின்றள மானினியே கனியே இனி நீ வருந்தும் என்றனை அணைந்து சந்ததம் மனம் குளிர்ந்திட இணங்கி வந்தருளாய் மயிலே குயிலே எழிலே மடவன நின தேரார் மடிக்கொரு வந்தனம் அடிக்கொரு வந்தனம் வளைக்கொரு வந்தனம் விழிக்கொரு வந்தனம் வா எனும் ஓர் மொழியே சொலுநீ மணம் கிளர்ந்த நல்வுடம்பு இலங்கிடு மதங்கீன்றுளம் மகிழ்ந்திடும்படி மான்மகளே எனையாள் நிதியே எனும் மொழி பல நூறே. படித்தவள் தன் கைகள் பிடித்து முனம் சொனபடிக்கு மணந்து அருளளித்த அனந்த கிருபாகரனே வரனே அரணே படர்ந்த செந்தமிழ் தினம் சொல் இன்பொடு பதம் குரங்கு நர் உளம் தெளிந்து அருள் பாவகியே சிகியூர் இறையே திருமலி சமர் ஊரா திருமலி சமர் ஊரா. பவக்கடல் என்பது கடக்கவும் நின் துணை பலித்திடவும் பிழை செறுத்திடவும் கவி பாடவும் நீ நடமாடவுமே படர்ந்து தண்டயை நிதம் செய்யும்படி பணிந்த என்றனை நினைந்து வந்தருள் பாலனனே எனையாள் சிவனே வளரையில் முருகோனே வளரையில் முருகோனே.